அத்தியாயம் நூற்று எண்பத்தேழு பூக்களை மரங்களாக்கு பாவம் ஒன்று. காலை உணவு சிறிய பெட்டிகளில் பரிமாறப்பட்டது. அது அவ்வளவு சுவையான உணவு இல்லை, ஆனால் மிகவும் சத்தானது. குறைந்த தர மந்திர மிருகங்களின் இரண்டு முட்டைகள் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. அதோடு ஆவி பறக்கும் மணமான பன்கள், இறைச்சி சூப், பச்சை காய்கறிகள், பழங்கள் என எல்லாம் இருந்தன. முந்தைய இரவு அவர்களின் உணவு அளவு உண்மையிலேயே பெரிதாக இருந்தது. இளமையான பதின்பருவத்தினராக இருந்தாலும் அவர்கள் விரைவில் எல்லா உணவையும் தீர்த்துவிட்டனர். கையேர் மற்றும் சென் இங்கர் மற்றவர்களை விட சற்று குறைவாக சாப்பிட்டனர். ஆனால் இந்த இளைஞர்களின் உணவு அளவு பெரியவர்களான போர்வீரர்களை மிஞ்சியது. வழுக்கை சிமா சியான் தன் முகத்தை தட்டிக்கொண்டு, மறுபடியும் போர்க்களத்துக்கு எப்போது போவேன்னு ஆவலா இருக்கு. நேற்றைய போர் எனக்கு முழு திருப்தி தரல என்றான். லாங்ஹோசன் சொன்னான், ஆமாம். எல்லோருக்கும் பங்களிப்பு புள்ளிகளை பகிர்ந்து கொடுக்கணும். பங்களிப்பு புள்ளிகளா? கேப்டன், நீ நேற்று மறுபடியும் போர்க்களத்துக்கு போனியா? என்று லின்சின் ஆர்வமாக கேட்டான். முந்தைய நாள் இரவு தாமதமாக திரும்பியதால் லாங்ஹோசன் எல்லோரையும் ஓய்வெடுக்கச் சொல்லிவிட்டு தான் அனுபவித்தவற்றை பற்றி சொல்லவில்லை. லாங்ஹோசென் தன் பக்கத்தில் நின்ற கையேரை பார்த்து, ஆமாம். நேற்று நம்ம படைத்தலைவர் என்னை அழைத்தார். அவர் என்னை போர்க்களத்துக்கு அழைத்துச் செல்ல விரும்பினார். இதை கேட்டதும் கையேர் தன் புருவங்களைச் சுருக்கினாள். லாங்ஹோசன் கையேரிடம் எதையும் மறைக்கவில்லை. ஏனெனில் அவளிடம் போய் சொல்ல விரும்பவில்லை, அது ஒரு சிறு பொய்யாக இருந்தாலும் கூட. ஆனால் வேறு கோணத்தில் சொல்லப்படும் கதை முற்றிலும் வேறு உணர்வை ஏற்படுத்தும். நம்ம படைத்தலைவர் உண்மையில் கையேரின் அப்பா. நேற்று நான் கையேருடன் ஒரே படுக்கையில் இருந்ததை அவளுடைய அம்மா பார்த்து படைத்தலைவரிடம் சொல்லியிருக்க வேண்டும். அதனால்தான் மாலையில் என்னை அழைத்தார்கள். கையேர் லாங்ஹோசனின் கையை இறுக்கி பிடித்து, அவர்கள் உன்னை என்று பதட்டமாக கேட்டாள். லாங்ஹோசன் புன்னகைத்து, நான் ஏதாவது ஆபத்தில் இருப்பது போல தோன்றுதா? முழு கதையை கேள். முதலில் மாமா ஷெங் என்னிடம் கடுமையாகவும் விரோதமாகவும் இருந்தார். அவர் என்னை பிரகாசமான தேவதை நைட் படையை வழிநடத்த போர்க்களத்துக்கு அழைத்துச் சென்றார். ஆனால் போரில் நான் பயன்படுத்திய ஒரு நுட்பத்தை அவர் அடையாளம் கண்டார். ஏனெனில் அவர் என் அப்பாவின் நெருங்கிய நண்பராக இருந்தவர். பிறகு நான் மாமா ஷெங்குடன் இணைந்து போராடினேன், பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். மாமா ஷெங் எனக்கு ஒரு சிறப்பு நுட்ப புத்தகத்தையும் பரிசாக கொடுத்தார். மற்றவர்கள் வெளிப்படையாக சந்தேகத்துடன் பார்த்தனர். இந்த நிகழ்வுகள் மிகவும் எளிமையாக தோன்றின. கையேர் தலையை உயர்த்தி, அவ்வளவுதானா என்று கேட்டாள். லாங்ஹோசன் தொடர்ந்து, பிறகு வலிமையான எதிரிகளை எதிர்கொண்டபோது மாமா ஷெங் என்னை காக்க குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்த வேண்டியிருந்தது. நாங்கள் பாதுகாப்பாக திரும்பினாலும் அவர் இப்போது மயக்கத்தில் இருக்கிறார். இதைச் சொல்லும்போது லாங்ஹோசென் கையேரின் முகத்தில் ஏற்படும் மாற்றங்களை உற்று பார்த்தான். ஆனால் அவன் மனம் தளர்ந்தான். ஏனெனில் ஷெங்லிங்சின் மயக்கத்தில் இருப்பதை கேட்டும் கையேர் எந்த உணர்ச்சியையும் காட்டவில்லை.
போர்க்களத்தில் நான் சில பேய்களைக் கொன்றேன், அதனால் சில பங்களிப்பு புள்ளிகள் கிடைத்திருக்க வேண்டும். அதை நாம் பகிர்ந்து கொள்வோம். எல்லோருக்கு முன்னால் லாங் ஹோசென் ஷெங் லிங்ஜினை பற்றி வேறு எதுவும் சொல்லவில்லை. கையேரின் மனக்கசப்பு எளிதில் தீராது என்பதை அவன் அறிந்திருந்தான். அவசரப்பட முடியாது, அது அவளுடைய தனிப்பட்ட விஷயம். வாங் யுவான் யுவான் நம்பிக்கையில்லாத குரலில், அதற்கு அவசியமில்லை. இவற்றை நீ உயிரை பணயம் வைத்து போராடி பெற்றவை. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பேய்களை கொல்லவில்லையே. லாங்ஹோசென் மென்மையாகச் சிரித்து, நம்முடைய அணி இன்னும் முழுமையாக உருவாகவில்லை. பங்களிப்பு புள்ளிகளை சமமாக பகிர்வது என் யோசனை. நான் முன்மாதிரியாக இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? லின் சின்னின் மாத்திரைகள் இல்லையென்றால் நான் உயிருடன் திரும்பியிருக்க மாட்டேன். இந்த சோதனையை கடந்து உண்மையான அணியாக மாற போரில் நம்முடைய புரிதல் முக்கியம்தான், ஆனால் நம்மிடையே நட்பை வளர்ப்பதும் அதே அளவு முக்கியம். நாம் தோழர்கள், உடன்பிறந்தவர்கள் போல. பங்களிப்பு புள்ளிகள் நல்லவைதான், ஆனால் அவை முக்கியமான இடங்களில் பயன்படுத்தும்போதுதான் அதிக பயன் தரும். நம் ஏழு பேரும் ஒரு முழுமையாக செயல்பட்டு இந்த புள்ளிகளின் பலனை ஒன்றாக அனுபவித்தால் அதுதான் சிறந்தது இல்லையா? இதைச் சொல்லி அவன் பங்களிப்பு சோதனை கருவியை எடுத்து தன் பங்களிப்பு புள்ளி ரத்தினத்தில் வைத்தான். லாங்ஹோசென் புள்ளிகளை பகிர்ந்தபோது மற்றவர்கள் ஆச்சரியத்தில் உறைந்தனர். ஏனெனில் புள்ளிகள் உண்மையில் மிக அதிகமாக இருந்தன. ஏழு பேரும் ஒன்றாக போராடியபோது ஒவ்வொருவரும் இருபதுக்கு சற்று மேல் புள்ளிகளை பெற்றிருந்தனர். ஆனால் இப்போது லாங்ஹோசென் ஐம்பதுக்கு மேல் புள்ளிகளை கொண்டு வந்து எல்லோருக்கும் பகிர்ந்தான். இறுதியில் ஒவ்வொருவருக்கும் மொத்தம் எழுபத்து மூன்று புள்ளிகள். மற்றவர்களின் ஆச்சரியமான முகங்களை பார்த்து லாங்ஹோசென் சிரித்து, நான் மாமா ஷெங்கின் பின்னால் நின்று பல பச்சை இரட்டை வாள் பேய்களைக் கொன்று இவ்வளவு புள்ளிகள் பெற்றேன். என் மதிப்பீட்டின்படி நாம்தான் இப்போது அதிக புள்ளிகளை கொண்ட அணி. மாமா ஷெங்கின் குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்தது தெரியுமா? நொடியில் ஐந்தாம் மற்றும் ஆறாம் நிலை பேய் வீரர்கள் நூற்றுக்கணக்கில் மாண்டனர். சென்யிங்கர் மகிழ்ச்சியாகச் சிரித்து, இது அற்புதம். அதிகாலையிலேயே இப்படி ஒரு சந்தோஷமான ஆச்சரியம். நான் இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இவ்வளவு நல்ல உணவும் சாப்பிட்டுவிட்டேன். கேப்டன், உன்னை பின்பற்றியது உண்மையில் பெருமை. சிமா சியான் உரத்து சிரித்து, இங்கர் சொல்வது சரி. ஹோசென், முதலில் உன் வலிமையை மட்டுமே நம்பினேன். ஆனால் இப்போது உன்னிடம் வேறு பல திறமைகளையும் பார்க்கிறேன். நீ உண்மையிலேயே எங்கள் அணியின் தலைவனாக தகுதியானவன். இப்போதைக்கு நகரத்தை விட்டு வெளியே செல்ல வாய்ப்பு இல்லை. இப்போது என்ன செய்யலாம்? லாங்ஹோசென் பதிலளித்தான், எல்லோரும் இப்போது தங்கள் ஆன்மீக ஆற்றலை பயிற்சி செய்யுங்கள். நான் எல்லோருடைய உள் மற்றும் வெளி ஆன்மீக ஆற்றலை அளவிட உதவுகிறேன். எல்லோருடைய உள் மற்றும் வெளி ஆன்மீக ஆற்றலை கண்காணிப்பது அவசியமாக இருந்தது. காவ் இஞ்சி லாங்ஹோசென்னிடம் பயிற்சி நிலை உயர உயர இதைச் சரிபார்க்க வேண்டிய அவசியமும் அதிகரிக்கும் என்று சொல்லியிருந்தார்.
இது எதிர்காலத்தில் ஒரு நல்ல பழக்கமாக இருக்கும். இந்த முறை அணிக்கு பெரிதும் உதவும். உதாரணமாக, ஒரு உறுப்பினர் முன்னேற்றத்திற்கு அருகில் இருந்தால், அவருக்கு பொருத்தமான மாத்திரையை வாங்கி, நேரத்தை மிச்சப்படுத்தி, அணியின் வலிமையை அதிகரிக்கலாம். விரைவில் சோதனை முடிவுகள் வந்தன. வெளி ஆன்மீக ஆற்றலில் முதலிடத்தில் வாங் யுவான் யுவான் இருந்தாள், ஐநூற்று இருபத்து நான்கு புள்ளிகள். ஐந்தாம் நிலை போர்வீரராக இருந்தாலும் இது மிகவும் பயமுறுத்தும் மதிப்பெண். இரண்டாவதாக கையேர் நாநூற்று நாற்பத்தாறு புள்ளிகளுடன். பின்னர் லாங் ஹோசென் முன்னூற்று தொன்னூற்றாறு புள்ளிகள். சிமா சியானின் மதிப்பெண் முன்னூற்று அறுபத்திரண்டு, ஹான் யுவின் மதிப்பெண் இருநூற்று அறுபத்தைந்து. மந்திர பயனர்களான இருவரின் வெளி ஆன்மீக ஆற்றல் நூறை கூட எட்டவில்லை. உள் ஆன்மீக ஆற்றலில் கையேர் முதலிடத்தில் இருந்தால் இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூறு புள்ளிகள், இது ஐந்தாம் நிலையின் மூன்றாம் தரத்திற்கு சமமானது. அசாசின்களின் மகாராணியாக இருப்பதால் அவளுடைய இறுதி ஆன்மீக அடுப்பு கணக்கில் கொள்ளாவிட்டாலும் அவள் அணியில் மிகவும் வலிமையானவளாக கருதப்பட்டாள். உள் ஆன்மீக ஆற்றலில் இரண்டாவதாக லின்சின் இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தைந்து புள்ளிகள், பின்னர் ஹான் யூ இரண்டாயிரத்து இருநூற்று எழுபது புள்ளிகள். வாங் யுவான் யுவானின் மதிப்பெண் இரண்டாயிரத்து நூற்று அறுபது, ஐந்தாவதாக லாங் ஹோசென் இரண்டாயிரத்து தொன்னூற்றைந்து புள்ளிகள். ஆனால் உண்மையில் அவனுடைய போர்த்திறன் கையேருக்கு அடுத்தபடியாக இருந்தது. எல்லாவற்றையும் விட அவன் பேய் வேட்டை போட்டியில் வெற்றியாளராக வந்தவன். அவனுடைய உள் ஆன்மீக ஆற்றலின் பயிற்சி வேகம் எவரையும் ஆச்சரியப்படுத்தும். ஐந்தாம் நிலைக்கு பிறகு ஆன்மீக ஆற்றலின் முன்னேற்றம் தெளிவாக மெதுவாகிறது. ஆறாவதாக சிமா சியான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது புள்ளிகள். சென்யிங்கர் கடைசியாக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பது புள்ளிகள். இவர்கள் இருவரும் ஆன்மீக அடர்த்தி மாத்திரைகளை பயன்படுத்தியதால் அவர்களின் முன்னேற்றம் தெளிவாக இருந்தது. தங்கள் தோழர்களின் மதிப்பெண்களை பார்த்து எல்லோரும் ஒரே மாதிரியாக கையேரை உற்று பார்த்தனர். அவளுடைய உள் ஆன்மீக ஆற்றல் முதலிடத்தில் இருக்கும் என்று எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அவளுடைய வெளி ஆன்மீக ஆற்றல் நானூறு ஐ தாண்டியது. சிமா சியானின் பைத்திய நிலைக்கு முன்பு மற்றும் லாங்ஹோசனை விடவும் அதிகமாக இருந்தது. இது எவ்வளவு வலிமை! மேலும் கையேர் அநேகமாக அவர்கள் அணியில் மிக இளையவளாக இருக்கலாம். எல்லோருடைய ஆன்மீக ஆற்றலை விரிவாக பதிவு செய்து லாங்ஹோசன் சொன்னான், சரி, எல்லோரும் பயிற்சியை தொடங்குங்கள். ஆனால் அதிக ஆன்மீக ஆற்றலை செலவு செய்யாதீர்கள். ஏனெனில் எப்போது வேண்டுமானாலும் போருக்கு அனுப்பப்படலாம். லின்சின் ஒரு பச்சை இரட்டை வாள் பேய் மற்றும் ஒரு பீட்டா பறக்கும் பேயின் உடலை பெற்றிருந்தான். அவற்றை பயன்படுத்தி மாத்திரைகள் தயாரித்தான். போர்க்களத்தில் மாத்திரைகளின் நுகர்வு வேகம் கற்பனை செய்ய முடியாத அளவு வேகமாக இருந்தது. இது அவர்களின் உயிர் பிழைக்கும் திறனை அதிகரிக்கும் ஒரு நல்ல விஷயம். அவனால் தாக்க முடியாவிட்டாலும் அவனுடைய பங்களிப்பும் அணிக்கு முக்கியத்துவமும் மற்ற உறுப்பினர்களுக்கு குறைவில்லை.
அவனுடைய மிகப்பெரிய இயற்கை திறமை இந்த வடிவத்தில் சிறப்பாக வெளிப்பட்டது. பெரும்பாலான அணி உறுப்பினர்கள் தங்கள் ஆன்மீக ஆற்றலை பயிற்சி செய்ய தேர்ந்தெடுத்தனர். குறிப்பாக சிமா சியான் மற்றும் சென் இங்கர் இன்னும் தங்கள் ஆன்மீக ஆற்றலை திரவமாக்காதவர்கள் இந்த துறையில் பயிற்சி செய்ய வேண்டியிருந்தது. லாங்ஹோசென் கையேரை மீண்டும் அவர்களுடைய படுக்கைக்கு இழுத்துச் சென்றான். பிறகு அவன் மெதுவாக, கையேர், மாமா ஷெங்கை பார்க்கப் போகவில்லையா என்று கேட்டான். கையேர் மௌனமாக இருந்தாள். ஆனால் முன்பு போலவே தலையை ஆட்டினாள். குழந்தை பருவத்திற்கு திரும்பும் ஆன்மீக அடுப்பு பற்றி எனக்கு தெரியும். அவர் நலமாக இருப்பார். நான் முதலில் பயிற்சி செய்கிறேன். இதைச் சொல்லி அவள் உடனே படுக்கையின் பக்கத்தில் ஏறி உட்கார்ந்து பயிற்சியை தொடங்கினாள். அவளை பாசத்துடன் பார்த்து லாங்ஹோசென் அவளுக்கு எதிரே உட்கார்ந்தான். ஆனால் அவன் பயிற்சி செய்யவில்லை. மாறாக ஷெங்லிங்ஜின் கொடுத்த பூக்களை மரங்களாக்கு என்ற புத்தகத்தை எடுத்து ஆர்வமாக படிக்கத் தொடங்கினான். பூக்களை மரங்களாக்கு என்ற இந்த நுட்ப புத்தகம் மெல்லியதாக ஏழு அல்லது எட்டு பக்கங்கள் மட்டுமே கொண்டது. லாங்ஹோசென் அதை கவனமாக படித்தான். விரைவில் அவனுடைய அழகான முகத்தில் ஆச்சரியம் தோன்றியது. பூக்களை மரங்களாக்கு என்ற நுட்பம் மிகவும் தனித்துவமானது. இது ஒரு நுட்பம் என்று அழைக்கப்பட்டாலும் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தும் ஒரு முறையைப் போலவே இருந்தது. இதற்கு தாக்குதல் அல்லது பாதுகாப்பு பயன்பாடு இல்லை, ஆனால் மிகவும் பயனுள்ளதாக தோன்றியது. பூக்களை மரங்களாக்கு என்ற இந்த நுட்பம் உடலில் ஆற்றலை சேமிக்கும் ஒரு குறிப்பிட்ட முறையாக இருந்தது. இந்த திறனை பயன்படுத்திய பிறகு ஒருவர் தான் தேர்ச்சி பெற்ற எந்த திறனையும் உடலில் சேமிக்க முடியும். இது ஆற்றல் சேமிப்பு போலவே இருந்தது. சேமித்த பிறகு எப்போது வேண்டுமானாலும் உடனடியாக அதை வெளியிட முடியும். ஆனால் சேமிக்கும் நேரத்தில் பயனர் அரை தியான நிலையில் இருக்க வேண்டும். உடலை அசைக்கவோ போராடவோ முடியாது. சேமிப்பு முடிந்த பிறகு சேமித்த திறனை ஒரு மணி நேரத்திற்குள் வெளியிட வேண்டும். இல்லையெனில் சேமித்த ஆன்மீக ஆற்றல் தானாக சிதறிவிடும். பூக்களை மரங்களாக்கு பயன்படுத்திய பிறகு சேமித்த நுட்பம் ஆன்மீக ஆற்றலை தொடர்ந்து செலவு செய்யாது, மேலும் ஆற்றல் மீட்பையும் பாதிக்காது. பூக்களை மரங்களாக்கு இருப்பது ஒருவரின் மிக சக்தி வாய்ந்த திறனை எந்த செலவும் இல்லாமல் எப்போது வேண்டுமானாலும் வெளியிடும் வாய்ப்பாக கருதப்படலாம். ஆனால் பூக்களை மரங்களாக்கு நுட்பத்திற்கு சில வரம்புகள் இருந்தன. முதலில், இது போர்வீரர்கள், அசாசின்கள் மற்றும் நைட்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. மந்திரவாதிகள், புரோகிதர்கள் மற்றும் அழைப்பவர்களுக்கு இது பயனற்றது. மேலும் பூக்களை மரங்களாக்கு ஆன்மீக ஆற்றலை வெடிக்கச் செய்யும் திறன்களுடன் இணைந்து பயன்படுத்துவதற்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது, ஆனால் நுட்பமான திறன்களுக்கு பொருந்தாது. உதாரணமாக, லாங்ஹோசெனின் குற்றம் சாட்டும் சுழல் வாள் இந்த நுட்பத்துடன் இணைந்து பயன்படுத்த முடியாது, ஏனெனில் இது ஆன்மீக ஆற்றலையும் நுட்பத்தையும் இணைந்து பயன்படுத்துகிறது.
ஆனால் புனித வாள் போன்ற ஒரு திறன் இதற்கு மிகவும் பொருத்தமாக இருந்தது. முழு திறன் புத்தகத்தையும் படித்த பிறகு லாங் ஹோசென் சிறிது நேரம் ஆழமாக யோசித்தான். இதன் பல பயன்பாடுகளை பற்றி சிந்தித்தான். நன்றாக பயன்படுத்தினால் பூக்களை மரங்களாக்கு ஒரு உயிர்காக்கும் திறனாக மாறலாம். இது உண்மையிலேயே ஒரு முதல் தர திறன். மேலும் இது ஒன்பதாம் நிலையின் ஹீரோ ஷெங் யுவால் உருவாக்கப்பட்ட ஒரு தனித்துவமான நுட்பமாகும்.